ரத்னா, ஊருக்கு வந்ததுல இருந்து அப்படியே ஞான பழமாயிட்டீங்க. சரி, என்ன உலக்க அருவாள்லாம் வச்சு பூஜை பண்ணிட்டு இருக்கீங்க?
இதெல்லாம் தான் எங்க கடவுள். அதுலயும் இந்த அருவா அந்த கடவுளே கொடுத்தது.
கடவுள் கொடுத்ததா? கடவுள் எப்போ அருவாள் விற்க ஆரம்பிச்சாரு?
ரீனா, இது விளையாடுற விஷயம் இல்ல.
இல்ல, இந்த அருவாளை கடவுள் எப்படி கொண்டு வந்து கொடுத்துருப்பாருன்னு யோசிக்கிறேன்.
அத ராஜேந்திரன் போய் கேளு. அவனுக்கு தான் சின்ன வயசுல கருப்பு கோயில்ல வச்சு சாமி கொடுத்தது.
சாமி சின்ன வயசுல கருப்பு கோயில்ல கொடுத்ததா? ஆ சரி, இந்த உலக்கை யார் கொடுத்தது? உனக்கா?
ப்ளீஸ் ரீனா, ஸ்டாப் it. நீ குளிக்காம இந்த ரூமுக்குள்ள வந்ததே தப்பு. அதுலயும் கருப்புக்கு பிடிக்காத மஞ்சள் கலர் ட்ரெஸ் போட்டு வந்தியே, அது இன்னும் தப்பு. அதுக்கு மேல இப்படியெல்லாம் பேசுறியே, அது பெரிய தப்பு.
Okay okay, you can live with your sentiments. ஏ லக்ஷ்மி, இங்க வா.